அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனுக்கு ஈடேற்றத்தை தரக்கூடிய குணங்களில் ஒன்றாக மார்க்கம் சகிப்புத்தன்மையை சொல்கிறது. பேசுகின்ற பொழுது நிதானமாக, கோபப்படாமல் அமைதியாக பேச வேண்டும். அதேபோன்று பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நிதானத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் கையாள வேண்டும். கோபம் என்பது மனிதனை அழிவில் கொண்டு போய் நிறுத்திவிடும். எல்லா சமயத்திலும் நிதானத்தோடும் அமைதியோடும் சகிப்புத்தன்மையோடும் இருக்கக்கூடியவர் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார். சொல்லப்போனால் நிதானம்தான் அறிவாளிகளுடைய தன்மையாக இருக்கிறது. நிதானம் என்ற வார்த்தைக்கு ஹில்மு என்று மார்க்கம் இஸ்லாம் அதை அடையாளப்படுத்தும். அந்த ஹில்ம் என்ற வார்த்தைக்கு அறிவு என்ற பொருளையும் தருகிறார்கள் மார்க்க அறிஞர்கள். அறிவாளிகள் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் உலுல் அஹ்லாம், சகிப்புத்தன்மை உடையவர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அப்படின்னா என்ன பொருள்? சகிப்புத்தன்மையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் அறிவாளிகளாக இருக்க முடியும். எல்லா இடத்திலும் கோபப்படக்கூடியவர்கள் அவர்கள் அறிவாளிகளாக இருக்க முடியாது. ஏன்னா கோபம் என்பது மனிதனுடைய அழிவிற்கு காரணமாக இருக்கும், மக்களுடைய விரோதத்தை பெற்றுத்தரும், மக்களுடைய மஹப்பத்தை இல்லாமல் ஆக்கிவிடும். எல்லா நேரத்திலும் கோபப்படக்கூடியவர்களை மக்கள் விரும்ப மாட்டார்கள், மக்கள் அவர்களோடு நெருங்கி பழக மாட்டார்கள், வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மன் கல்லம கைலன் வஹுவ காதிருன் அலா ஐ யுன்ஃபிதஹு. கோபம் வரும் பொழுது கோபப்படுறதுக்கான சக்தி அவருக்கு இருக்குது, அதை வெளிப்படுத்துவதற்கான ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. ஆனால் அந்த நேரத்திலும் அவர் அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி கடித்து மென்று விழுங்குகிறார் என்றால், தஆஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி அலா ருஊசில் ஹலாயிக் ஹத்தா யுஹய்யரஹு மின் ஐயில் ஹூரில் ஐனி ஷா. கியாமத்து நாளில் மக்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் அவருடைய பெயரை கூறி அழைத்து, ஹூருல் ஈன்களில் யாரை வேண்டுமானாலும் நீ எடுத்துக்கொள் என்று அல்லாஹு தஆலா அவருக்கு சொல்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கோபம் வரும் பொழுது கண்ட்ரோல் பண்ணணும்.
அது நல்லவர்களுடைய தன்மையாக இருக்கிறது. கோபப்படும் பொழுது அப்படிதான் நிதானமாக ஈஸியாக அதை எடுத்துக்கொண்டார்கள் முன்னோர்கள். அல்லாமா ஷுஅபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஒரு மனிதர் திட்டிக் கொண்டிருந்தார். கடுமையான வார்த்தைகளை கொண்டு அவரை விமர்சனம் செய்து கொண்டிருந்தார். இப்படி பேசிக்கிட்டே இருந்தார் வார்த்தைகளில். அப்போ அப்படி திட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது ஷுஅபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மனிதர்கிட்ட பார்த்து சொன்னாங்களாம், இன்குந்த சாதிக்கன் ஃபகஃபரல்லாஹு லி, நீ என்னை திட்டிக் கொண்டிருக்கிறாய், என்னை விமர்சி விமர்சிக்கிறாய், தகாத வார்த்தைகளை கொண்டு என்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறாய், நீ அப்படி இப்படிலாம் என்னை பார்த்து சொல்கிற, நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் என்ன மன்னிக்கட்டும், நீ சொல்கிற மாதிரி நான் உண்மையிலே அப்படி இருந்தால் என்ன அல்லாஹ் மன்னிச்சுக்கட்டும். வயன்குந்த காதிபன் ஃபகஃபரல்லாஹு லக, உண்மையில் நீ சொல்கிறது பொய்யாக இருந்தால், நீ வந்து வீம்புக்குன்னு என்ன திட்டுற, நீ சொல்கிறபடி நான் இல்லை, நீ சொல்கிற மாதிரிலாம் நான் வந்து என்கிட்ட எந்த எந்த குறையும் இல்லை, நீ பொய்யா செய் பொய்யா திட்டுற அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் உன்னை மன்னிக்கட்டும், அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. என்னை எப்படி நீ திட்டலாம், என்னை எப்படி இந்த மாதிரிலாம் வார்த்தையை நீங்கள் பே பேசலாம், சபையில் வச்சு இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி வார்த்தைகளை நீ சொல்லலாம் அப்படின்லாம் அவங்க கோவப்படலை. நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் இல்லை என்ன மன்னிக்கட்டும், இல்லைன்னா எல்லாம் உன்னை மன்னிக்கட்டும், சிம்பிளாக முடிச்சுட்டு போயிட்டே இருந்தான். நல்லவர்கள் இப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து போனார்கள், கோபப்படலை. கோபம் என்பது என்றைக்குமே அது ஆபத்தானது, மக்களுடைய விரோதத்தை பெற்று தந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிதானம் என்ற தன்மையின் மூலமாகத்தான் மக்களை ஈர்த்தார்கள், மக்களை அவர்கள் பக்கம் கொண்டு வந்தார்கள், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பாளர்களை உருவாக்கினார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், மன் லானத் கலிமத்துஹு, யாருடைய வார்த்தைகள் மிருதுவாக அவற்றிலிருந்து வெளிப்படுகிறதோ, அவர் பேச்சு வந்து மிருதுவாக இருக்குது, கடினமாக பேசவே மாட்டார் அப்படின்னா வஜபத் முஹப்பத்துஹு, அவரை பிரியப்படுறது வாஜிபாயிரும் மக்களுக்கு, ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரியப்பட ஆரம்பிச்சிருவாங்க. எப்பவுமே கடினமாக பேசக்கூடியவர்களை மக்கள் விரும்ப மாட்டாங்க, மிருதுவாக பேசக்கூடியவர்களைத்தான் மக்கள் ரசிப்பார்கள், மக்கள் விரும்புவார்கள். வஹில்முக்க அல சஃபீஹி யுக்ஸிரு அன்சாரக அலை, அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், மடத்தனமாக செயல்படக்கூடிய ஒருவரிடத்தில் நீ மிருதுவாக சகிப்புத்தன்மையோடு அதுக்கு ரியாக்ஷன் காட்டாமல் அமைதியாக நீ நடந்து கொண்டால் உனக்கு உதவியாளர்களை அல்லாஹ் அதிகப்படுத்தி தந்துடுவான். உன் கூட கூட்டாளிகள், மக்கள் செல்வாக்கு உனக்கு கிடைச்சிரும். எப்போ மக்கள் மடத்தனமாக நடக்கிற பொழுது, அறியாமையாக உன்னிடத்தில் செயல்படுகிற பொழுது நீ அமைதியாக அதை வந்து எதிர்கொள்கிறாய் அப்படின்னா மக்கள் செல்வாக்கு உனக்கு வந்துடும் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மக்கள் இந்த தன்மையினால்தான் ரசித்தார்கள், பெருமானாருடைய அன்பை பெற்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் அங்கிருந்து வேகமாக வந்தார். அப்படியே சபை நிரம்பி இருக்குது.
வந்தவர் என்ன செஞ்சார், அப்படியே எல்லா தோலையும் இப்படி தட்டி விட்டு அப்படியே எல்லாத்தையும் அப்படி தாண்டி தாண்டி வந்து பெருமானாருக்கு முன்னால் வந்து நின்னார். பொதுவாக ஒரு சபை இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்படி தாண்டிக்கிட்டுலாம் வரக்கூடாது, அனுமதி கேட்டு பெர்மிஷன் கேட்டு வரணும், அல்லது முன்னாடியே வந்து உட்காரணும். அவர் எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு எல்லாம் வந்து ஷோல்டர்லாம் தட்டி விட்டுட்டு வேகமாக வந்து நின்னார். அதுவே வந்து ஒரு சபை அநாகரிகம். வந்து நின்னதோடு மட்டுமல்லாமல் பெருமானாருடைய அப்படி சட்டையை பிடிச்சி, சட்டையோ அல்லது மேலே ஒரு துண்டு போட்டிருப்பாங்களே, துண்டை அப்படி பிடிச்சி வேகமாக பிடிச்சி இழுத்து, உங்களுக்கு கடன் கொடுத்தேன்ல அந்த கடனை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டார். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு சபையில் எல்லாருக்கும் முன்னால் வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒருத்தருடைய சட்டையை பிடிச்சி ஒருத்தர் கேட்குறாருன்னா எப்படி இருக்கும்? நான் உங்களுக்கு முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்கிறேன், ஒருத்தர் என் சட்டையை பிடிச்சி கேட்குறாரு, எவ்வளோ கடுமையான ஒரு கோபம் வரும். அல்லது நீங்களே கோபப்படுவீங்க. ஏதாவது கேட்கணுன்னா தனியாக போய் கூட்டு போய் கேளு, சபையில் வச்சா கேட்குறது இது நாகரிகமா அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு கோபம் வருமா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கேட்குறாரு. கேட்டதோடு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்துக்கே இதுதான் பழக்கமா, உங்கள் கோத்திரத்துக்கே இதுதான் பழக்கமா, வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் உண்மையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் வாங்கியிருந்தாங்க, அது உண்மைதான். ஆனால் என்னைக்கு கொடுப்பதாக சொல்லியிருந்தார்களோ அந்த தேதி இன்னும் வரவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு தவணை கொடுத்துருப்பாங்களா இல்லையா? இந்த ஜூலை ஏழாம் மாதம் ஏழாம் தேதி தரேன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த தேதி வரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே வந்து கேட்குறாரு. அவர் கேட்குறது ஒரு அநியாயம்தான். கேட்குற தோரணையும் வேறு மாதிரி இருந்துச்சு. சபையில் உள்ளவர்களுக்கெல்லாம் கடுமையான கோபம் சஹாபாக்களுக்கு. மரியாதையாக கேட்டால் பரவாயில்லை, சஹாபாக்கெல்லாம் கொதிச்சு எழுகிறாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாளை தூக்கிட்டு உருவிட்டு எஞ்சிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அமைதிப்படுத்தி விட்டு உமர் இப்னு கத்தாப் அவர்களை கூப்பிட்டு சொன்னாங்க, வாளை கீழே வைங்க. கீழே வச்சுட்டு முர்ஹு பி ஹுஸ்னி தலபி ஓ முர்னி பி ஹுஸ்னில் ஆதா, அவரை கூப்பிட்டு சொல்லுங்க, கேட்குறது அவர் உரிமை, ஏன்னா அவர் கடன் கொடுத்துருக்கிறார், கேட்குறது அவர் உரிமை தான், ஆனால் அழகான முறையில் கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதோடு நிறுத்திக்கிட்டா பரவாயில்லை. அடுத்த வார்த்தையை சொன்னாங்க, என்னிடத்தில் நீங்கள் ஏவுங்கள், வாங்கி கடனை சரியான முறையில் கொடுத்து விடும்படி எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்கக்கூடியவரிடத்தில் அழகான முறையில் கேட்கும்படி அவர்கிட்ட சொல்லுங்க, கொடுக்க வேண்டிய கடனை அழகான முறையில் கொடுக்கும்படி எனக்கு சொல்லுங்க, இதுதான் உங்கள் கடமையை தவிர வந்தவரை வெட்டி வீழ்த்துறது உங்கள் கடமை இல்லை அப்படின்ட்டு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. வந்தவர் அதிர்ந்து போனார். என்ன இப்படி ஒரு ஒரு சபை அநாகரிகமாக நடந்திருக்கிறோம், சட்டை பிடிச்சி இழுத்துருக்கிறோம், அவரை மட்டுமல்ல குடும்பத்தையும் சேர்த்து நாம் காயப்படுத்தியிருக்கிறோம், ஆனால் வந்து இப்படி சாதாரணமான முறையில் சொல்கிறார அப்படின்ட்டு அதிர்ந்து போய் கடைசியில் சொன்னாங்களாம். அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, நான் உண்மையில் வாங்கிய கொடுத்த கடனை வாங்குவதற்காக வரவில்லை, நீங்கள் தூதர் என்பதை நான் அறிவேன், உங்களிடத்தில் என்னென்ன குணங்கள் இருக்கிறது என்பதை நான் தௌராத்தில் படித்திருக்கிறேன், எல்லாம் உங்கள்கிட்ட நான் பார்த்துட்டேன். ஒரே ஒரு குணத்தை மட்டும் நான் நேரடியாக பார்க்கல. கோபம் வருகிற பொழுது சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்கிற ஒரு மனிதர் என்று உங்களை குறித்து தௌராத் சொல்கிறது. அந்த சகிப்புத்தன்மையை நேரடியாக பரிசோதிப்பதற்குத்தான் வந்திருக்கிறேன், பார்த்துட்டேன் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் என்று சொல்லி ஈமானை ஏற்றுக்கொண்டார் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. கடுமையான கோபம் வரக்கூடிய நேரத்தில் கூட மிக நிதானமாக சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்கிற அந்த பாங்கு, அந்த குணம், அந்த பண்பு தான் மக்களை அவர்கள் பக்கம் ஈர்த்தது என்று பார்க்கிறோம். அதனால் சகிப்புத்தன்மை வேண்டும், அது வெற்றியின் அடையாளமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அந்த சகிப்புத்தன்மையை வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.